வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். உம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவை முருகப்பெருமான் நிகழ்த்திய பல அற்புதமான சுவாரஸ்யமான சம்பவங்களை ஒரு கோர்வையாக வந்து இந்த பதிவு இருக்க போதுங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், அதனால் யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வழக்கம் போல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வேல்மாறல் பூஜை நான் எடுத்து செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் தாங்க எங்கள் வீட்டில் நடந்த பல அற்புதங்கள் எங்கள் எங்களால் கண்கூட பார்க்க முடிஞ்சுது அப்படின்னு நிறைய பேர் எங்கிட்ட வந்து பகிர்ந்துப்பாங்க. இத்தனை நாட்கள் நான் வந்து தீபம் ஏற்றிருக்கிறேன், பூஜைகள் எல்லாம் செய்திருக்கிறேங்க. ஆனால் இப்போ என்னமோ எனக்கு அந்த தீபத்தை பார்க்கும்போது அந்த தீபச்சுடரில் முருகன் எனக்கு காட்சி கொடுக்குறாரு. ஏதாவது ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக அன்றைக்கி நாள் முழுக்கவே எனக்கு வந்து முருகன் என் உன் கூட தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு எனக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு புத்துணர்ச்சியாக இருக்குது. ஒரு ஒரு நாளும் எனக்கு வந்து விடியிற பொழுது வந்து என் முருகனோட அருளாசியோடவே எனக்கு வந்து விடியுது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட அவங்களுடைய சந்தோஷமான விஷயங்களெல்லாம் பகிர்ந்துக்கும் போது அதே உணர்வு வந்து எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? என் எனக்கும் நடந்திருக்கு, இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைப்போம். என்கிட்ட நிறைய சகோதரிகள் எல்லாம் ப பகிர்ந்துக்கிட்ட ஒரு விஷயத்த இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சரண்யான்ற சகோதரி வந்து நம்ம வீடியோ பதிவுகளெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. அப்போ நான் வந்து ஒரு சொல்லியிருப்பேன், என்னென்னா இவங்களுக்கு நடக்குது அவங்களுக்கு நடக்குது, எனக்கு மட்டும் நடக்கலையே அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. ஏன்னா அந்த ஒரு வருத்தமானது என்னென்னா உங்கள் பூஜையை ரொம்ப நிறைவாக உங்களால் செய்ய முடியாது, ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இன்னைக்கு எதுவும் நமக்கு காட்சி கொடுக்கலையா முருகர் அப்படின்னு இந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் வருத்தப்பட்டு எனக்கு வந்து முருகர் காட்சியே கொடுக்கல அப்படின்னு நீங்கள் யாராவது எனக்கு வருத்தப்பட்டு நீங்கள் வந்து என் மெசேஜ் போட்டிங்கன்னா தயவு நான் இந்த இனி இதுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி வீடியோ பதிவு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னதும் அந்த சகோதரி என்ன நினச்சிருக்காங்கன்னா, சரி முருகா இது வரைக்கும் நான் உங்களை வந்து கேட்டு தொல்லை பண்ணேன், இதுக்கப்புறம் நான் உங்களை எதுவுமே நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரத முறையை வந்து வேல்மாறல் விரத முறையை அவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பூஜையை ஆரம்பித்து ரொம்ப ஆத்மார்த்தமாக அவங்க அந்த பூஜையை செய்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு முருகர் சிலை ஃபோட்டோ வந்து அவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க. அவ்வளோ நாள் வராத ஒரு ஃபோட்டோ, அதாவது முருகர் ஃபோட்டோ ஆர்டர் போட்டிருக்காங்க. இவங்க பூஜை ஆரம்பித்த சில நாட்கள்லேயே அவங்க வீட்டு தேடி முருகர் வராரு. இந்த மாதிரி அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்கும். எல் எதுவுமே ஒரு விஷயம் வந்து நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க, அது அப்படியே தடைப்பட்டு இருக்கும். நீங்கள் வேல்மாறல் பூஜை சஷ்டி விரதம் இருக்க ஆரம்பிச்சிங்கன்னா முருகர் உங்கள் வீடு தேடி அழகாக வந்துடுவார். அவர் நம்ம வீட்டுக்கு வருவதை அழகாக அவர் உணர்த்தவும் செய்வார். காலையில் ஒரு மெசேஜ் அவங்க படிக்கிறாங்க, இன்று செவ்வாய்க்கிழமை, அதனால் இந்த மெசேஜை, இந்த முருகருடைய படத்தை இந்த மெசேஜை யாராவது ஒருத்தருக்கு நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா வேல் மூலமாகவோ மயில் மூலமாகவோ வந்து உன் கண்ணிற்கு நான் காட்சி கொடுப்பேன் ஒரு நிமிடம், அந்த நிமிடம் நீ உன் நீ நினைத்தது போல் வேண்டிக்கோ, உனக்கு எல்லாமே நல்லது நடக்குன்ற மாதிரி இந்த மெசேஜை அவங்க படிக்கிறாங்க. இதை படித்ததும் அவங்களுக்கு யாருக்கு அனுப்புறதுன்னு யோசிச்சு அவங்களுடைய தம்பிக்கு அவங்க அனுப்புகிறாங்க.
அந்த தம்பி உடனே ஃபோன் பண்ணி, அக்கா நான் இந்த மெசேஜ் படித்த கொஞ்ச நேரத்துக்குலாம் இன்னொருத்தர் அவர் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி, நான் வந்து திருச்செந்தூர் போகிறேன், நீ வரியான்னு கூப்பிட்டாங்க, அதனால் நான் திருச்செந்தூர் போயிட்டு வரேன், நீ என்ன தான் முருகரை வணங்கினாலும் பாரு எனக்கு தான் அந்த பாக்கியம் கிடச்சிது, நான் திருச்செந்தூருக்கு போகிறேன் அப்படின்னு வந்து அவருக்கு பாய் சொல்லிவிட்டு அவர் கிளம்பியிருக்காரு. இதை பார்த்து தான் அவங்களுக்கு மனசு கஷ்டமாச்சு. முருகா நானும் தானே உன்னை வணங்குறேன், ஆனால் நீ மட்டும் எனக்கு காட்சியே கொடுக்க மாட்டே, என்னை கூப்பிடவும் மாட்டியே அப்படின்னு இவங்க வருத்தப்பட்டிருக்காங்க. வருத்தப்பட்ட கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளம் போல் இருக்குமா, அந்த குளத்துலேருந்து ஆறு மைல் வந்து அவங்க குளம் ஏறி வந்து அங்கே இருக்கிறத இவங்க பார்க்குறாங்க. இது வரைக்கும் அந்த இடத்துல நான் இந்த மாதிரி மயில் பார்த்ததில்ல, அதுவும் ஆறு மைல் ஒரு சேர நான் பார்த்ததே கிடையாது. முருகன் எனக்கு அப்படி ஒரு காட்சியை கொடுத்தாரு. அதோடு இல்லைங்க, இப்போ நான் வந்து சொன்னேன் இல்லையா, முருகர் ஒரு சிலையோகோ ஃபோட்டோவோ நம்ம வந்து ஆர்டர் கொடுக்குறோன்னா அது எப்போ வரும் நமக்கு தெரியாது, ஆனால் அது வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டாக வரும். அதுவும் அவர் வர்றதை நமக்கு உணர்த்துவார், ஏதாவது ஒரு செய்தியின் மூலமாக ஏதாவது ஒரு காட்சி நமக்கு கிடைக்கும் இல்லையா. அதே போல் தான் இவங்க எப்பயோ ஆர்டர் போட்ட முருகருடைய ஃபோட்டோ அவங்க வீட்டுக்கு வரப்போது, அந்த அந்த ஃபோட்டோ வீட்டுக்கு வர கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திரும்பவும் அவங்க வீட்டுக்கு பின்னாடி அவங்க மயிலை பார்க்குறாங்க. மயிலை பார்த்துட்டு வந்த சந்தோஷத்துக்குள்ளே வீட்டுக்கு ஃபோட்டோ வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷம். அவங்க எதிர்பார்க்கவே இல்லையா, அந்த ஃபோட்டோவோடு சேர்த்து அவங்க ஒரு வேலும் வச்சு கொடுத்துருந்தாங்களாம். நாம் எதிர்பார்ப்பே வைக்காமல் நம்ம வந்து முருகரை வழிபாடு செய்தோன்னா அவர் நம்ம எதிர்பாராத நேரத்தில் வந்து காட்சி கொடுத்து நம்மளை அசத்திடுவாருங்க. அது போல தான் எப்போவுமே வந்து எனக்கு எதுவும் காட்சி கொடுக்கலையே எனக்கு தீபத்தில் அப்படின்னு இவங்க வேண்டிக்கிட்டே இருக்கும் போதெல்லாம் அவர் காட்சி கொடுக்கல. இவங்க எதிர்பாராத நேரம் திடீர்னு ஒரு நாள் பூஜை அறையில் போய் பார்க்குறாங்க. காலையில் தீர்த்தத்துக்கு வச்சுருந்த தண்ணியில் அழகாக ஓம்ன்ற வடிவம் இருக்குது. இவங்க பச்சை கற்பூரம் போட்டிருக்காங்க. அந்த பச்சை கற்பூரத்துடைய அந்த வடிவமைப்பு பார்த்திங்கன்னா ஓம்ன்ற மாதிரி இருக்குது. முருகா நான் கேட்கும் போதெல்லாம் நீ கொடுக்கல, ஆனால் நீயா கொடுக்குறத பார்க்கும்போது மனசுக்கு இதமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது, சொல்ல வார்த்தைகள் இல்லை முருகா அப்படின்னு அவ்வளோ சந்தோஷத்தோட இந்த செய்தியை நம்மக்கிட்ட பகிர்ந்திருந்தாங்க சரண்யா. முருகன் வருவதை நமக்கு உணர்த்துவார் அப்படின்னு சொன்னேன். நேற்றுக்கு நடந்த சம்பவம் சொல்கிறேன் கேளுங்க. தாமரை சிஸ்டர் வந்து முருகர் சிலையும் வேலும் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருந்தாங்க. காலையில் சொல்லிட்டாங்கங்க. மதியம் போல தான் வந்து, மதியம் கூட இல்லை, ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் வந்து நான் எழுதுகிறேன். அவங்களுக்கான கொரியர்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு வாய்ஸ் கொடுக்குறேன். சிஸ்டர் உங்களுக்கு கொரியர் போட்டாச்சு, ஒரு ரெண்டு நாளில் வந்துடும் அப்படின்னு நான் வந்து மெசேஜ் கொடுக்குறேன். அடுத்த செகண்டில் ஒரே பரவசத்தில் அவங்க மெசேஜ் பண்ணுறாங்க. என்னம்மான்னு கேட்டால் அவங்க வந்து வண்டலூர் ஜூவில் இருக்காங்களாம். ஆனால் எத்தனையோ இடம் இருக்கலாம் இல்லையா, வண்டலூர் ஜூ நமக்கு தெரிஞ்சது தான், எத்தனையோ உயிரினங்கள் இருக்குது. ஆனால் இவங்க கரெக்டாக மயில் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. நான் சொல்கிற மெசேஜ் அவங்க படித்த செகண்டில் திரும்பி பார்த்ததும் மயில் வந்து அழகாக தோகை விரித்து ஆடுதான். அவங்க வந்து அப்படியே அவ்வளோ பரவசத்தில் அவ்வளோ சந்தோஷப்பட்டு, என் முருகன் என் வீட்டுக்கு வராத எனக்கு வந்து மயில் மூலமாக இங்கே சொல்லிட்டாரு சிஸ்டர், எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்றாங்க. ஏன்னா இப்போ இந்த மயில்ன்றதும் நமக்கு நினச்ச நேரத்துக்கு அங்கே தோகை விரிக்காது, தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் முருகர் நினச்சா நடக்கும் தானே இதெல்லாம். இந்த மாதிரி அற்புதங்கள் இது எல்லாமே முருகனால் மட்டும்தான் நடத்த முடியும்ன்ற மாதிரி ஒன்று ஒன்றுமே நமக்கு பார்த்து பார்த்து செய்கிறார். நம்ம சந்தோஷமாக இருக்க அவர் நமக்காக எவ்வளோ வேலைகள் செய்கிறாரு அப்படின்றத கண் கூட நம்மளால் பார்க்க முடியுது. அதோட அவங்க பஸ்ஸில் வந்து ஏறி இருக்காங்க. பஸ்ஸில் வந்து அமர்ந்து பார்த்ததுமே மேலே முருகருடைய ஃபோட்டோ இருந்திருக்கு. ஒன்று ஒன்று அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. சரிங்க, மயில்னா யாருக்கு தான் பிடிக்காது? சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நமக்கு கூடுதலான விசேஷம் மயில் ரூபத்தில் முருகர் நமக்கு காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு. நமக்கு இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா ஏதாவது ஒரு இடம் இயற்கை சூழ்ந்த இடங்கள்ல கண்டிப்பாக எப்படியாவது மயில் வந்து நமக்கு காட்சி கொடுக்குது. நம்ம அதை கண்கூடாக பார்க்குறோம். இப்போல்லாம் நிறைய பேர் வீட்டுக்கே வந்து அழகாக மயில் வந்து சாப்பிட்டுட்டு போகுது, திணை சாப்பிட்டுட்டு போகுது, அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மும்பையில் மும்பையில் சாத்தியமாக அதிகமாக வந்து அங்கெல்லாம் மயில் பார்க்க முடியாது. பூங்கோதை அம்மாவுக்கு மிகப்பெரிய வருத்தம் அது. நம்ம இப்போ வீடியோ பதிவுகளை அம்மா தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மயில் ரூபத்தில் வந்து முருகர் நமக்கு காட்சி கொடுத்தாருன்ற பதிவுகள் எல்லாம் நான் கொடுக்க கொடுக்க இதை பார்த்ததும் அவங்களுக்குள்ள ஒரு ஆசை, முருகா அப்போ நீ எனக்கு மட்டும் மயில் ரூபத்தில் வந்து காட்சி கொடுக்க மாட்டியா? இங்கே அதுக்கு சாத்தியம் இல்லை தான், ஆனால் நீ எனக்கு என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ தெரியாது, எனக்கு நீ மயில் ரூபத்தில் வந்து காட்சி கொடுக்கணும்னு அம்மா கேட்குறாங்க. முருகர் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாரு. சரி, உனக்கு மயிலை தானே பார்க்கணும், இப்படி பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு நாள் கடைக்கு போய் வத்தி வாங்கிட்டு வந்திருக்காங்க, ஊதுவத்தி. அந்த பேக்கெட்டை வீட்டுக்கு வந்தது பிரித்து பார்க்குறாங்க, மயில் இருக்குங்க. இதை விட இன்னொரு கொடுமை என்னன்னு கேளுங்க, தீப்பெட்டி, தீப்பெட்டியிலும் மயில் இருக்குங்க. நீ ஆசைப்பட்டு கேட்டுட்ட, எனக்கு உனக்கு எப்படி அனுப்புறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ஊதுவத்தி பேக்கெட்டில் மயிலா, தீப்பெட்டி ம பேக்கெட்டில் மயிலா. அதை விட இன்னொன்று என்னென்னா அவங்களுக்கு ப்ரெசன்ட் பண்ணியிருக்காங்க குங்குமச்சிமல், அதுலேயுமே மயில் இருக்குது. இதை விட வேறு எப்படி உன்னை நான் சந்தோஷப்படுத்துறதுன்னு தெரியலையேன்னு முரு முருகர் கூட இப்போ நமக்காக ரூம் போட்டெல்லாம் யோசிப்பார் போல இருக்குங்க. எப்படியெல்லாம் நம்மளை சந்தோஷப்படுத்துகிறாரு பாருங்க. ஜனனி சிஸ்டருடைய அற்புதம் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு என்னென்னா, இவங்க வந்து முருகருடைய சிலை வந்து அழகாக ஆர்டர் போட்டிருக்காங்கங்க. ஆர்டர் போட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததும் என்னன்னு தெரியல, அவங்களுக்கு அந்த கவரை பிரிக்கிறதுக்கு மனசே இல்லை. கவரை பிரிக்காமலே வச்சு இவங்க வழிபாடு செய்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாள் வந்து பூஜை பண்ணிவிட்டு எனக்கு அந்த வே தீபத்தில் எனக்கு வேல் போல் காட்சி கொடுக்குதுக்கா அப்படின்னு அவங்க எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சாங்க. அப்போ தான் நான் பார்க்குறேன், முருகர் சிலை வந்து கவர் பிரிக்கவே இல்லை. ஏன்பா நீங்கள் வந்து கவர் பிரிக்காமல் வச்சுருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டேன். அக்கா எனக்கு என்னன்னு தெரியல, அது ரொம்ப அழுக்காயிடுவாரோ முருகர் அப்படின்னு வந்து நான் பிரிக்கலக்கா அப்படின்னு. நீங்கள் பால் வைக்கிறீங்க, பழம் வைக்கிறீங்க, நீங்கள் கவர் போட்டு மூடி வச்சுருந்தா அவர் எப்படிம்மா அதை சாப்பிடுவார், அதனால் அழுக்கானா பரவாயில்ல நம்ம தொடச்சிக்கலாம், நீங்கள் வந்து கவரை பிரிச்சுட்டு வழிபாடு செய்யுங்க அப்படின்னு. சரிக்கா, நான் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன்னா அப்போ முருகர் வந்து கோச்சுப்பாரா, எனக்கு வந்து தண்டனை கொடுத்துருவாரா அப்படின்னாங்க. தெரியாமல் செய்கிற எந்த தப்பும் வந்து கடவுள் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் கவரை பிரிச்சுட்டு வச்சு வழிபாடு செய்யுங்க அப்படின்னு அவங்களும் கர கவர்லாம் பிரிச்சுட்டு எடுத்து வச்சு வழிபாடு செய்திருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு தீபத்தில் ஒரு காட்சி அப்படியே வந்து தத்ரூபமாக முருகன் போலவும் இருக்குது, மயில் போலவும் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. பாபாவுக்கு ஏற்றிய தீபத்திலையும் வேல் போன்ற ஒரு காட்சி வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு சிலர் வந்து நினைக்கிறாங்க, நான் வந்து இத்தனை நாள் வந்து வே வேற இன்னொரு ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு இருந்தேன், ஆனால் திடீர்னு என்னமோ தெரியல நான் முருகர் பக்கம் சாஞ்சிட்டேன்றதுனால அந்த தெய்வம்லாம் என்னை வந்து கோச்சிக்குமா அப்படின்னு வருத்தப்படுறீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. முருகர் வந்து நமக்கு மட்டும் இல்லை, தெய்வங்களுக்கே பிடித்தமான ஒரு கடவுள்.
எல்லா தெய்வங்களுக்கும் செல்ல பிள்ளை முருகர் அப்படின்னு சொல்லலாம். அதனால் முருகரை நீங்கள் விருப்பம் போல் இஷ்டம் போல் அவரை வழிபாடு செய்யுங்க, மன நிறைவோடு வழிபாடு செய்யுங்க. அவர் நீங்கள் எந்த தெய்வத்துக்கு தீபம் ஏற்றினாலும் அந்த தீபத்தில் வந்தும் காட்சி கொடுப்பார் முருகருங்க. அடுத்ததாக வந்து உங்களுக்கு ஒரு தகவலோடு சேர்ந்த அற்புதமும் பார்த்துடலாமா? சுமதி அம்மாவுக்கு நடந்த அற்புதம் தான் இது. இவங்க வந்து சஷ்டி தோறுமே விரதம் இருந்து, அதாவது சஷ்டி திதி என்னைக்கு ஆரம்பிக்குதோ அந்த திதி ரெண்டு நாளாக வந்து கூட தொடரும் இல்லையா, நமக்கு தெரியும். அந்த திதி ஆரம்பிப்பதிலிருந்து முடியும் வரை அவங்க வந்து சாப்பிடாம இருந்து விரதம் இருந்து தான் பூஜையை முடிக்கிறது அம்மாவுடைய வழக்கம். ஒரு நாள் என்ன ஆயிருக்குன்னா, இவங்க சனிக்கிழமை தான் சஷ்டி திதி அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது வெள்ளிக்கிழமை அன்னைக்கே இவங்களுக்கு வந்து திதி ஆரம்பிச்சது, அவங்க கவனிக்காமல் விட்டுருக்காங்க. முருகா என்ன இது, நான் வந்து கவனிக்காமல் விட்டுட்டேனே அப்படின்னு இருந்தாலும் இவங்க சனிக்கிழமை வந்து பாதி சஷ்டி திதி இருந்திருக்கு, அது வரையும் விரதம் இருந்து இவங்க வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க, பூஜை செய்திருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து மனசு நிறைவாகவே இல்லை. நம்ம வந்து விட்டுட்டுமே, எப்படி மறந்துட்டுமே, கவனக்குறைவாக நம்ம இருந்துட்டுமேனு இவங்க மனசு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்களுடைய தம்பி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க முருகன் கோயிலுக்கு போயிருக்காங்க போல். அன்னைக்கு கோவிலில் முருகனுக்கு சாத்தி இருந்த, முருகனுக்கு போட்டிருந்த வெற்றிலை மாலை கொடுத்துருக்குறாங்க, கழுத்தில் போட்டிருந்த மாலை கொடுத்துருக்காங்க. அவர் நேராக கொண்டு வந்து, அக்கா இந்த மாதிரி நான் முருகன் கோயிலுக்கு போயிருந்தேன், அங்கே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி இவங்க கையில் இது எல்லாத்தையும் கொடுக்குறாராம். இவங்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. நம்ம நம்ம தெரியாமல் செய்கிற ஒரு தவறாக இருந்தாலும் முருகனி விரதம்னு இருக்கிறேன்ற ஒரு அடி எடுத்து வச்சாலே எனக்கு போதும், அதுவே எனக்கு மனசு நிறைவு தான் அப்படின்ற மாதிரி முருகனின் அருளாசி நமக்கு எப்போதுமே உண்டுங்க. அதே போல தான் ஒரு நாள் வந்து சஷ்டி விரதம் அவங்க பார்த்துட்டாங்க, திதி கரெக்டாக கவனிச்சிட்டாங்க. அன்றைக்கி காலையிலேருந்தே வந்து திதி ஆரம்பிச்சதுனால இவங்க உபவாசம் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. திடீர்னு அவங்க வெளியே ஊர் வெளியூர் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை. வெளியூர்னா கொஞ்சம் அதாவது காலையில் போனால் ஈவினிங் வரா மாதிரி ஆகிடுது, தவிர்க்க முடியாத சூழ்நிலைன்றதுனால இவங்க கிளம்பிட்டாங்க. ஆனால் இவங்க வந்து விரதம் இருக்கிறாங்க. போயிட்டு வீட்டுக்கு வர கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மணிக்கிட்ட ஆயிருக்கு. வந்தது இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதுக்கப்புறம் அவங்களால எதுவுமே செய்ய முடியல. வந்து திரும்பவும் ஒரு முறை குளிச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு ஒரு வத்தி மட்டும் தான் அவங்க ஏற்றி வச்சுருக்காங்க. முருகா என்னால் இன்றைக்கி எதுவுமே செய்ய முடியல, என்னை மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வத்தி ஏற்றிருக்கிறாங்க. ஆனால் அந்த வத்தியில் முருகன் வேல் எவ்வளோ அற்புதமாக காட்சி கொடுக்குதுங்க. என்னை பார்க்கும்போதே மெய் சிலிர்ப்பாக இருக்குது. அதை தான் அவர் வந்து நம்மக்கிட்ட இருக்க ஆடம்பரமான இப்போ பழ வகைகளோ இது எனக்கு இது பண்ணு அதை பண்ணுன்னு அவர் எதுவுமே கேட்கல. உன்னோட பக்தி உண்மையாக இருக்கா, நான் அங்கே நிதர்சனமாக உனக்கு காட்சி கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி இருக்குங்க அவருடைய காட்சிகள். அன்னைக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சம்பங்கி மாலை முருகருக்கு ரொம்ப பிடிச்சது இல்லையா, அழகாக சம்பங்கியால் அவங்களுக்கு வந்து நல்ல அலங்காரம்லாம் பண்ணி பூஜை செய்திருக்கிறாங்க. அன்னைக்கும் மிகப்பெரிய ஒரு வேல் போன்ற ஒரு காட்சி உது வத்தி ஏற்றிருக்கிறாங்க. நீங்களே நல்லா கவனித்து பாருங்கள், அது எவ்வளோ அழகாக ஒரு வேல் போன்ற ஒரு காட்சி கொடுக்குது அப்படின்னு. இது எல்லாமே வந்து எல்லாருமே தான் செய்கிறோம், ஆனால் எனக்கு கொடுக்கலையேன்னு மட்டும் யாரும் வருத்தப்படக்கூடாதுங்க. முருகனின் அருள் ஆசீர்வாதம் நமக்கு எப்போதும் உண்டு. அதையும் தாண்டி நம்மளோட பக்தியை நமக்கு அவர் காமிக்கும் போது, நம்ம காமிக்கும் போது அவருடைய ஆசையும் நமக்கு காமிப்பார். இதை தாண்டி இன்னொரு ஒரு அற்புதம் சஷ்டியை தொடர்ந்தே சொல்கிறேன் கேளுங்க.
அவங்க ஒரு நாள் வந்து சஷ்டி விரதம் அன்றைக்கி மாலை நேரம் எப்படியாவது அபிஷேகத்தை போய் முருகருக்கு பார்த்துட்டு வந்துடணும்னு கிளம்புறாங்க. கையில் அழகாக செவ்வரளி பூ கட்டி எடுத்துக்கிட்டு கிளம்புறாங்க. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறமா தான் தெரியுது, அங்கே இருக்கக்கூடிய பூ மாலைகளில் நம்ம பூவெல்லாம் எடுத்துப்பாங்களான்ற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து ஐயர்கிட்ட அங்கே கொடுத்துட்டாங்க, பாதத்துக்கு கீழே வச்சுட்டாங்க. இவங்க வந்து அமர்ந்து என்ன பண்ணாங்க, சஷ்டி கவசம் படிக்கிறாங்க. சஷ்டி கவசம் படித்தா நம்மளோட வேண்டுதல் கண் கூட நிறைவேறுன்றதுக்கு அவங்க சொன்னதே சாட்சிங்க. இவங்க சஷ்டி கவசம் படிக்க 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 அவ்வளோ பூ இருந்தாலும் இவங்க கட்டி கொடுத்த அந்த செவ்வரளி பூ முருகன் மேலே அப்படியே எடுத்து வைக்கிறத பார்க்குறாங்க. கண்ணீர் முட்டுது அவங்களுக்கு. அந்த கண்ணீரோட சஷ்டி கவசம் படிக்கிறாங்க. நமக்கு இது வேணும் அது வேணுன்றதுக்காக வேண்டி நம்ம சஷ்டி கவசம் படிக்கிறோன்றதை விட நாம் கொடுக்குற ஒரு பொருளை முருகன் ஏற்றுக்கணும் அப்படின்றதுக்காக கூட நம்ம சஷ்டி கவசம் படிக்கலான்றது முருகன் வந்து இதில் நமக்கு உணர்த்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆசையாக நீங்கள் வந்து ஒரு மாலை வாங்கிட்டு போகலாம், ஏதாவது ஒன்று முருகனுக்கு கொடுக்கணும்னு போகிறோம், அது உங்கள் கண் எதிர்க்கவே முருகனுக்கு சூட்டி ஒரு அழகு பார்க்கணும் அப்படின்னா சஷ்டி கவசம் படிங்க. இப்போல்லாம் நமக்கு கையிலேயே புத்தகம்ன்றதை விட கையிலேயே ஃபோன் இருக்குது. அழகாக நம்ம லைனில் க்யூவில் நிற்கிறோமா, சஷ்டி கவசம் படிங்க. திருத்தணி உதித்தருளும் அந்த நான்கு வரியை வந்து உச்சரிச்சுட்டே இருங்களேன். நம்மளுடைய சிந்தனை கோவிலுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கவலைகளை பற்றி இருக்கவே கூடாது. முருகனை மட்டும்தான் நினைக்கணும். அந்த நேரம் அந்த நிமிஷம் எல்லா நேரமும் முருகா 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 முருகனை மட்டும்தான் நம்ம சிந்தையில் நிறைஞ்சு இருக்கணும். அவங்களுடைய இல்லத்துலையுமே கூட காலை மாலைன்னு எல்லாருமே இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம சஷ்டி கவசம் வேல்மாறல் படிச்சுட்டு தான் என்னோட பூஜையை நான் நிறைவு செய்கிறேன் அப்படின்னு எங்கிட்ட எத்தனையோ பேர் சொல்லுவாங்க. அதில் சுமதி அம்மாவும் சரிங்க. காலை மாலை எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அதற்குன்னு நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கிடுவேன், என்னால் முடிஞ்ச ஸ்லோகங்கள் சொல்லிட்டு தான் நான் அந்த பூஜையை நிறைவு பண்ணுவேன்வாங்க. இவ்வளோ ஸ்லோகங்கள் நம்ம வீட்டில் பாட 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 சொல்லிக்கிட்டே இருக்கு. என்ன ஆகும்னா தெய்வ கடாட்சமும் தெய்வத்தினோட ஆகர்ஷணமும் நிறைஞ்சு இருக்கும். எப்போவுமே வந்து நம்ம பூஜை அறையில் ஒரு பள்ளியை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இவங்களுடைய பூஜை அறையிலும் ஒரு பள்ளி எப்போவுமே இருந்துகிட்ருக்கும். நான் எப்போ படிக்க அமர்ந்தாலும் என் கண் முன்னாடி வந்து அமர்ந்து நின்றுடுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாத ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லி முடிக்கும் போது அது டங் டங்னு ச சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவங்க ஏற்றிய தீபத்துலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய நாள் நிறைய அற்புதங்கள் வந்து அந்த காட்சி கொடுத்துருக்கு. நான் எல்லாம் சைடில் அப்படியே ஒன்று ஒன்றா வைக்கிறேன் பாருங்கள். நாம் தீபம் ஏற்றும் போதே முருகா முருகா இந்த தீபத்தில் நீங்கள் ஆகர்ஷணமாக வாங்கன்னு சொல்லிக்கிட்டே தீபம் ஏற்றுங்க. வேல் போலவும் இந்த தீபத்தில் பாருங்கள் ஒரு மயில் அழகாக அப்படி திரும்பி பார்க்குற மாதிரி தீப ஒளியில் நடுவில் கோடு இருக்குது பாருங்கள், என்ன அற்புதம்னு. இதை நம்ம நந்தி போல ஒரு உருவம் எவ்வளோ அம்சமாக வந்து கிடைக்குதுன்னு பாருங்கள். இதை இன்னொரு ஒரு விஷயம் அவங்க சொன்னது என்னென்னா, ஒரு ஒரு பச்சை நிறத்தில் ஒரு ஒளி வந்து அந்த பூஜை அறையில் எப்போவுமே சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்கம்மா. தெளிவாக தெரியுது. என் கண்ணு இது என் கண்ணுக்கு நேராக பார்க்கும்போது அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒளியானது அப்படியே அங்கே பூஜை அறை முழுக்க சுற்றி வரா மாதிரி இருக்குது. ஒரு நாள் அந்த வேல் மேலே மஞ்சள் வச்சுருக்காங்க.
அந்த மஞ்சள் மேலே அந்த பச்சை நிறம் வந்து அப்படியே குடிக்கொண்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாங்க. அப்போ தான் நம்ம எல்லாருமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க. நம்ம வீட்டில் அமர்ந்து மந்திரங்கள் சொல்ல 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 ஆகர்ஷணம் நிறைஞ்சு இருக்கும். அப்போ உங்களுக்கு இது போன்ற ஒரு காட்சிகள் தாராளமாக வந்து கிடைக்கும். எல்லாருடைய இல்லத்துலேயுமே கிடைக்கும். கடவுளோட அனுகிரகம் நிறைஞ்சு இருக்கும். பூஜையை ஆத்மார்த்தமாக செய்யுங்க. முருகனோட அருள் உங்கள் எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைய வீடியோ பதிவில் நிறைய பேருக்கு நடந்த அற்புதங்கள் நம்ம பார்த்துட்டோம். இது போன்ற ஒரு கோர்வையான ஒரு அற்புதம் நாளைக்கும் உங்களுக்கு வரும். இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்குள்ளே தானாக நமக்கு ஒரு எனர்ஜி வரும் இல்லையா? முருகனோட அற்புதங்களை கேட்க கேட்க பேரின்பமாக இருக்குது. இதுவுமே கூட நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, முருகனை கோவிலில் போய் தரிசனம் பண்ணாதான் நமக்கு அந்த பலன் கிடைக்குமா அப்படின்னு இல்லை. முருகன் செய்யக்கூடிய அற்புதங்களை நம்ம பார்த்தாலும் கேட்டாலுமே நமக்கு அந்த பாக்கியமும் புண்ணியமும் வந்து நம்மளை சேருங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. நாளைக்கு இதே போல் ஒரு அற்புதமான வீடியோ பதிவோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.